ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் சூரிய கிரகணம் 2024வது வருஷத்தில் என்றைக்கு வருது, அதோட டைம் என்ன, கர்ப்பிணி பெண்கள் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். 2024வது வருஷத்தில் ஃபஸ்ட்டு சந்திர கிரகணம் வந்து நமக்கு முடிஞ்சிடுச்சுங்க. மார்ச் 25ஆம் தேதி சந்திர கிரகணம் முடிஞ்சுது. அதை தொடர்ந்து ஒரு 14 நாளே நமக்கு வந்து சூரிய கிரகணமும் வருது. சூரிய கிரகணம் அப்படின்னா சூரியன் மற்றும் பூமி இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது தாங்க நமக்கு சூரிய கிரகணம் வந்து ஏற்படுது. இப்போ சூரிய கிரகணம் என்ன தேதியில் வருதுன்னு பார்க்கலாங்க. ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி வருதுங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு வருது. அமாவாசை நாள் அன்னைக்கு நமக்கு சூரிய கிரகணம் வந்து வருதுங்க. அதோட டைம் பார்த்திங்கன்னா நைட்டு 9:12க்கு தொடங்கி நள்ளிரவு 1:25 மணிக்கு முடியுதுங்க. ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி நைட்டு 9:12க்கு ஸ்டார்ட் ஆகி நள்ளிரவு 1:25 மணிக்கு முடியுதுங்க. இது நம்ம இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நைட்டு நடக்கிறதுனால நம்ம இந்தியாவுக்கு வந்து தெரியாது. ஆனாலும் கிரகணம் அப்படிங்கிறது நடந்துகிட்ருக்குங்க. நம்ம கர்ப்பிணி பெண்கள் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பார்த்திங்கன்னா 9 மணிக்கு மேலே வர்றதுனால நம்ம முன்னாடியே சாப்பிட்றது நல்லதுங்க. அதே மாதிரி ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி சாப்பாடு நீங்கள் வந்து ஒரு 7லேருந்து 8 மணிக்குள்ளேயே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிடுங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து சாப்பிடாதீங்க. அந்த டைமில் நான்வெஜ்ஜு, சப்பாத்தி, பரோட்டா இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஈஸியாகவே செரிமானம் ஆகிற மாதிரி சாப்பாடாக நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கணுங்க. ஏன்னா கிரகணம் நடக்கும்போது நமக்கு வந்து செரிக்காது. அதனால தான் வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி சாப்பாடாக நம்ம வந்து சாப்பிட்டுக்கணும். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் இவங்க எல்லாமே கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கணுங்க. கிரகணம் நடக்கும்போது நமக்கு வந்து செரிமான பிரச்சனை வரும். அதனால தான் நம்ம வந்து நான்வெஜ்ஜு, பரோட்டா, சப்பாத்தி இதெல்லாம் வந்து அந்த டைமில் நம்ம எடுத்துக்கவே கூடாது. என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொபைல், டிவி, லேப்டாப் யூஸ் பண்ணுறத கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிக்கணுங்க. ஏன்னா ரேடியேஷனோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால தாங்க. சில பேருக்கு நைட் டைம்லேயும் பசிக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து ஷார்ப்பான கத்தி இல்லைனா ஊசி, கத்திரிக்கோல் இதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் முன்கூட்டியே ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த டைமில் நீங்கள் ஃப்ரூட்ஸ் வந்து நல்லாவே சாப்பிட்டுக்கலாம். தண்ணி எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்கலாங்க. அதே மாதிரி பாத்ரூம் வந்து வெளியில் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஷாலை வந்து மேலே போட்டு கவர் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு வந்துக்கலாங்க. மற்றபடி வெளியில் போகிறத நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். டெலிவரி பெயின், டெலிவரி அன்னைக்கு தான் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து போகலாம். கிரகணம் பார்த்திங்கன்னா மொத்தமாகவே 4 மணி நேரம் 39 நிமிஷத்துக்கு தாங்க நடக்குது. அதுவும் நைட்டில் தாங்கும் போது நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள் எல்லாருமே சேஃபாக இருக்கணுங்க. அந்த டைமில் தூக்கம் வரலன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா நல்லா புக்ஸ் வந்து படிக்கலாங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச சாமிக்கிட்ட நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க. என் குழந்தை நல்லா இருக்கணும், நல்லபடியாக பிறக்கணும், நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஃபுல்லாக ப்ரேயர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நடக்கும்னு சொல்கிறாங்க. கிரகணம் அப்போ நம்ம என்ன வேண்டுனாலும் 1000 மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல்னாலும் நீங்கள் அந்த டைமில் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இந்த வீடியோவில் கிரகணம் என்றைக்கு, கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்னு எல்லாமே பார்த்தோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறைய ப்ரெக்னென்ட் விமன்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து போய் சேரும். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.